அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் பதினைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் சதுர்த்தி. ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தில் காலை எழுந்ததும் இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி நாளை துவங்குங்கள். அந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விநாயகப் பெருமானின் அருளால் நிச்சயமாக தீரும். தினம்தோறும் சில நிமிடங்கள் மட்டுமாவது ஒதுக்கி வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்யும் போது நம்பிக்கை ரொம்ப அவசியம். தினம்தோறும் நாம செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் மந்திர தந்திர எந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல் சார்பாக அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வழிபாட்டிற்கும் விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். நாம என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னாலும் முதல்ல விநாயக பெருமானை தான் வழிபாடு செய்வோம். ஏன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் விநாயகருடைய ஃபோட்டோ கண்டிப்பாக நம்ம வீட்டில் விநாயகருடைய ஃபோட்டோ எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன விநாயகருடைய சிலை வச்சிருப்போம். சின்ன சிலை வச்சுருந்தீங்கன்னா தவறாமல் வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பால், பன்னீர், திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், தேன், இப்படி உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை கொண்டு மனதார விநாயகரை நினைச்சு சதுர்த்தி நாள்ல வழிபாடு செய்யுங்க. அதை மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போய் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெள்ளெருக்கு மாலை, வெள்ளெருக்குல வந்து அந்த பூக்கள்ல மாலை கட்டி விநாயகருக்கு வந்து நீங்க கோர்த்து விநாயகருடைய கழுத்துல அணிந்து நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி தீராத பிரச்சனைகள், தீராத கோர்ட் கேஸ், வழக்கு, இதை மாதிரிலாம் எனக்கு தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில வெள்ளெருக்கும் பூவால விநாயகருக்கு மாலை தொடுத்து போட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். விநாயகரை வந்து மஞ்சள் பொடியில பிடிச்சு வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா மங்கள காரியங்கள் கைகூடும். பச்சரிசி மாவுல செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா திருமண தடை வந்து நீங்கும். அதை போல பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும். அது மாதிரி சாண பிள்ளையார், அந்த காலத்துலலாம் எல்லார் வீட்டுக்கு வீடு கண்டிப்பா வந்து சாண பிள்ளையார் கண்டிப்பா இருக்கும். இப்ப சாணம் கிடைக்கிறது இல்லை. ஆனா சாணம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா சதுர்த்தி நாள்ல சாண பிள்ளையார் பிடிச்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. அதிர்ஷ்டமும் செல்வமும் உங்களுக்கு தேடி வரும். அது மாதிரி யானை சாணம், சிவாலயங்கள்ல கண்டிப்பா யானை இருக்கும். அங்க இருக்கக்கூடிய யானை சாணத்தை பெற்று வந்து அதுல விநாயகர் செஞ்சு வழிபாடு செய்யலாம்.
விநாயகருடைய திருவுருவங்கள் நீங்க பிடிச்சா பிள்ளையார் அப்படிம்பாங்க. நீங்க பிடிச்சு வச்சா பிள்ளையார். நீங்க பிடிச்சபடியில பிள்ளையார் வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். இந்த வாசகத்தெல்லாம் எல்லாரும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் வழிபாடை பத்தி அவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். இப்ப இந்த சதுர்த்தி நாள்ல நீங்க பச்சரிசி மாவு, இல்லைன்னா மஞ்சத்தூள், இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி சாணம், இல்ல உங்களுக்கு வந்து யானையோட சாணம் கிடைச்சா யானுடைய சாணத்துலலாம் நீங்க இதுல நான் சொன்னதுல உங்களுக்கு எது சாத்தியமோ, இல்ல சந்தனத்துல பிடிச்சு வைக்கலாம். நான் சொல்றதுல எது சாத்தியமோ அதுல நீங்க விநாயகரை பிடிச்சு வச்சு ரெண்டு அருகம்புல் மாலையை போட்டு அவல் பொரி கடலையை கொஞ்சம் பிரசாதமா வச்சு வழிபாடு செய்யுங்க. காலை எழுந்ததும் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது விநாயகருடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கஜானனாய நமக. நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கஜானனாய நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செல்வமும் செழிப்பும் வந்துகிட்டே இருக்குங்க. குறைந்தது பதினோரு முறை, அதிகபட்சம் நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் நாளைய தினத்துல சொல்லலாம். இந்த ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆஷாட சதுர்த்தி நாள்ல விநாயகரை நான் சொன்ன இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா வினைகள் யாவும் நீங்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். விநாயக பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.